அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க, மேவரத்து சைடில். வடபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராவுக்கு ஒரு ஆறுநூறு அடி வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வேறு நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்குதுங்க. வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸ் காமிக்கணுங்க. இந்த உழவு ஓட்டிக்கிற பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கம்ங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி ஜலமூலம் இழுத்து இருக்குதுங்க. தெரியுது பாருங்க, இபி சர்வீஸும் கிணறும். இந்த லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, வீடுக எல்லாமே இருக்குது. விவசாய பூமி. மண் பார்த்தீங்கன்னா நல்ல மண்ணுங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீகல்லாம் வந்து பக்காவாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, இபி சர்வீஸ் கிணறு இதுதானுங்க. பூமியோட ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி வருதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. இவ்வளவு அதிகமான ரோடு பேஸோட பூமி பார்க்க ரொம்ப சிரமங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து வேணாலும் தர்றாங்க. ரோடு பேஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால நீங்கள் மொத்தமாக வந்து நாலு ஏக்கரா முப்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. உங்கள் பட்ஜெட் அதிகமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ஏக்கரா கூட வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் நாலு ஏக்கரை முப்பது சென்ட்டுங்க. பாருங்கள், அந்த செம்மண்ணாக தெரியிற வரைக்கும் லேண்டுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி விவசாய பூமி, வீடுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.